بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தகவலாக திருமறை குர்ஆனுடைய இருபதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஏழாவது வசனம், அமைதி இவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய வசனத்தை பார்க்க இருக்கிறோம். யாருக்கு மன நிம்மதி அமைதி இருக்கிறது என்றால் நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. இன்றைய உலகத்தில பல்வேறான பகுதிகளில் அமைதியை தேடுகிறார்கள். நியூ இயர் வந்தது, அதை அழகான முறையில் கொண்டாடி எல்லோருக்கும் ஹேப்பி நியூ இயர் என்று சொல்லிவிட்டால் எல்லோரிடத்திலும் மகிழ்ச்சியை பெற்றுவிடலாம், நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், அதில் ஒரு ஆனந்தம் சந்தோஷம் என்று சில பொய்கையில் சிலர் மூழ்குவதை பார்க்கிறோம். அல்லது சிலர் தவறான வழியின் முறையில் சென்று தவறான வரதட்சணை போன்ற திருமணங்களுக்கு, ஆடம்பர திருமணங்களுக்கு அடிபணிந்து அவர்களுடைய பிரியத்தை பெற வேண்டும் என்று அவர்களுடைய இணக்கத்திற்காக வேண்டி, சொந்த பந்தம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவருடைய பாசம் வேண்டும் என்பதற்காக வேண்டி சிலர் என்ன செய்யறாங்க, தவறான திருமணங்களுக்கு கூட ஒண்ணு சேருதாங்க, ஒரு அணியில் நிற்கிறார்கள். இதனால் அமைதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். இப்படியான பொய்கையிலும் மூழ்கிறார்கள். ஆனால் அமைதி எங்கு இருக்கிறது என்றால், இப்படி பல கோணங்கள்ல நீங்க அமைதியை தேடக்கூடியவர்களை பார்க்குறீங்க. மது அருந்துபவன் புண்பட்ட மகை மனதை புகைவிட்டு ஆத்துக என்றெல்லாம் சில அடைமொழியை சொல்லி தனக்குத்தானே மன அமைதியை தேடக்கூடிய பலரும் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இறைவன் இவர்களுக்கு அமைதி இருக்கிறது என்று சொல்வானேயானால், வஸ்ஸலாமு அலா மனித்தவஅல் ஹுதா, சலாம் என்பது மன அமைதி என்பது நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நிலவட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஆக நேர்வழியை பின்பற்றினோமேயானால் அங்குதான் மன அமைதி நிம்மதி இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹெர்கல்ஸ் என்ற ஒரு மன்னருக்கு, ஒரு கிறித்துவ மன்னருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த தபால்ல இந்த வாசகத்தை குறிப்பிடுதாங்க, வஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றோர் மீது அமைதி நிலவட்டும் என்ற இந்த வாசகத்தை எழுதுதாங்க. புகாரினுடைய ஏழாவது ஹதீஸ்ல பார்க்கலாம். அதே மாதிரி சஹீ முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக அந்த கிதாபிலும் பார்க்கலாம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அறிவிப்புல. அன்புக்குரியவர்களே, அங்கு ஹிர்கல்ஸ் என்ற மன்னருக்கு இவங்க குறிப்பிட்டுள்ள வாசகம் எப்படி இருக்குது என்றால், நீங்க ஒழுங்கா நேர்வழிக்குள்ள வந்துருங்க, அதனால உங்களுக்கு ரெண்டு மடங்கு நன்மை கிடைக்கும். நீங்க சரியான முறையில நேர்வழிக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியற்ற வாழ்க்கை இந்த உலகத்திலும் மறுமையில ஏற்படும். உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்களை நீங்க வழிகெடுத்தீங்கன்னா அவங்களுடைய குற்றமும் உங்களுக்கு வந்து சேரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவுரை சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தின் அடிப்படையிலும் இந்த புகாரினுடைய ஏழாவது ஹதீஸினுடைய அடிப்படையிலும் நாம் ஒரு பாடத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரை கொண்டும் அல்லது நம்முடைய சுய சிந்தனையை கொண்டும் நம்முடைய உலக வழக்கத்தை கொண்டும் நம்முடைய உறவுகளை கொண்டும் நமக்கு நாமே அமைதியையோ சந்தோஷத்தையோ நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி பெற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் சொன்னாலோ நான் சொன்னாலோ அது கொஞ்ச காலம்தான். அந்த சந்தோஷமோ மகிழ்ச்சியோ அந்த ஆனந்தமோ அல்லது அதனுடைய உறவோ இது எல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. வழிகேட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் வீணாக போய்விடும். இம்மையில் கொஞ்ச காலம் இருக்கலாம், நிச்சயமாக அது நிரந்தரமாக ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காது. மறுமையில் சுத்தமா இல்லாமல் போயிரும். அதனால மூமின்கள் முஸ்லிம்கள் நேர்வழியை நாம் பின்பற்றினால்தான் நம் மீது அல்லாஹ் அருள் செய்வான், நிம்மதியை தருவான். அதுதான் இம்மையிலும் நமக்கு மன அமைதி சாந்தத்தை தரும், மறுமையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை தக்க தருணத்தில் இந்த ஹேப்பி நியூ இயரை கொண்டாடியவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆடம்பர திருமணத்தில் சங்கமித்து ஆடம்பர திருமணத்தில் ஆனந்தம் கண்டவர்களும் இந்த தக்க வசனத்தை கொண்டு அல்லாஹ்வை கொண்டு அல்லாஹ்வுடைய வழிமுறையை கொண்டு நாம் பின்பற்றுவதில்தான் மன நிம்மதி இருக்கிறது, சாந்தம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் உணர்த்திக் கொள்கிறோம். வாஹ்ரதவனான் அல்ஹம்துலில்லாஹ்.